எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை வேளை உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது, மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் பத்திரமாய் நடத்துவாராக. எங்களுக்காய் ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீ தப்புவிக்கப்படுவாய், நீ தப்புவிக்கப்படுவாய் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, என்னென்ன காரியத்தில் கர்த்தர் நாம் தப்பு வைப்பாராம்? ஆகாத வழிகளிலிருந்து, தேவையில்லாத தொடர்பிலிருந்து, தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து, தேவையில்லாத போராட்டத்திலிருந்து, பலவீனத்திலிருந்து நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். எல்லா காரியமும் உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். எல்லா நெருக்கத்தின் நேரத்திலும் நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். எத்தனை போராட்டங்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும் நீங்கள் நிச்சயமாய் தப்புவிக்கப்படுவீர்கள், தப்புவிக்கப்படுவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது எதிலிருந்து தப்புவிக்கப்படுவோமாம்? அதே வசனத்தில் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த பதினைந்தாவது வசனம், மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கு, மாறுபாடான வழியிலும் கோணலான வழியில் நடக்கிறவர்களுக்கு என்று சொல்லி ஏமாற்றுகிற, நம்மை சரியான பாதையில் நடத்தாத ஜனங்கள் உண்டு நம்மோடு கூட. இப்படி நம்ம தவறான வழிகளை காண்பித்து நம்மை நடத்தி கொண்டு போகிறவர்களுக்கு நாம் தப்பு வைக்கப்படுவோம் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தை அதே அதிகாரத்தில் இரண்டாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இரண்டு இரண்டு சொல்லுகிறது, என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து என்று சொல்லி, என்னுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என்னுடைய கட்டளைகளை நீ உன்னுடைய இருதயத்தில் எப்படி வேணும் பத்திரப்படுத்த வேண்டும். அது நம்முடைய இருதயத்தில் வைத்து கொள்ளும் போது அவர் விழுமின வேதம் அவருடைய இருதயத்தில் இருக்கிறபடியால் அவர் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் தப்பி நடக்காமல் கர்த்தருடைய வழியை விட்டு விலகாமல் அவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருடைய வார்த்தை இருதயத்தில் வைத்து நடக்க வேண்டும். அப்படி நடப்பீர் என்று சொன்னால் நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். அக்கினி சூளைக்கு தப்புவிக்கப்படுவீர்கள். சிங்கத்தின் கெபிக்கு நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி உங்களை பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கர்த்தர் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதித்து கனப்படுத்துவீராக ராஜா. உங்களுடைய பிள்ளைகளை எல்லா சூழ்நிலைக்கும் தப்புவித்து வழிநடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும், தடைகளெல்லாம் விலகட்டும், ஆச்சரியமாய் நடத்தும், மேன்மைப்படுத்தும், உயர்த்தும் ஆண்டவரே. கிருபை சூழ்ந்திருக்கட்டும். உன்னதமான தேவனுடைய பலன் உடைய பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும் ஆண்டவரே. கிருபை சூழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. சோதரம், எந்த இடத்திலும் உடைய பிள்ளைகளுடைய கால் சிக்கிக்கொள்ளாதபடி பாதுகாப்பை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.